ஸோ பார்த்துருப்பீங்க, கீ போட்டால் கீ வந்து ஆன் ஆகலை. என்ன சம்பவம்னு சொல்லி பார்த்தா, நேற்று நைட்டு ஒரு சின்ன ரைடு போயிட்டு வந்தோம். அப்போது வந்து இடவழியில் வச்சு வண்டி ரன்னிங்கில் ஆஃப் ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஸ்டார்ட் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. வீட்டுக்கு கொண்டு வந்து கொஞ்ச நேரம் ரன்னிங்கில் விட்டுருந்தேன், மறுபடியும் ஆஃப் ஆயிடுச்சு. மொத்தமாக கீயே ஆஃப் ஆயிடுச்சு. சரி ஃபியூஸ் ஏதாவது போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் தெரியும்னு நினைக்கிறேன். ஃபியூஸ் அவுத்து பார்த்தா ஃபியூஸ் தான் போயிருந்துச்சி. பட்டு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபியூஸ் வந்து இருக்கணும், சரிங்களா? எக்ஸ்ட்ரா ஃபியூஸ் வந்து இருக்கணும். நான் இது ஃபுல்லாக தேடி பார்த்தேன், எக்ஸ்ட்ரா ஃபியூஸ் எங்கேயுமே கிடையாது. அப்போ ஆல்ரெடி ஃபியூஸ் போயிருந்துருக்கு, கம்பெனியில் வந்து எனக்கு சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை வந்து என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. ஸோ நான் இப்போ ஃபியூஸை கழட்டி பார்க்கும்போது, இருங்க காட்டுறேன். ஃபியூஸை கழட்டி பார்க்கும்போது ஃபியூஸ் வந்து போயிருந்துருக்கு, ஓகேங்களா? சரி, இது போனது ஓகே, நோ ப்ராப்ளம். இது போயிருந்திருக்கு. நான் இதை ஜஸ்ட்டு கழட்டி பார்க்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ரெண்டு கம்பிக்கு நடுவில் ஒரு செம்பு கம்பியை வச்சு ஃபியூஸ் மாட்டி வச்சுருக்காங்க. அதை என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்துருக்கலாம், ஃபியூஸ் வந்து போயிடுச்சு, நாங்கள் தற்காலிகமாக ரெடி பண்ணியிருக்கோம், நீங்கள் ஃபியூஸ் மாற்றிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை என்கிட்ட ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லி கூட ஏதாவது சொல்லியிருந்துருக்கலாம். இப்போ வரைக்கும் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணல. இந்த ஃபியூஸ் எப்போ போச்சு அப்படின்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. எனக்கு இப்படி ஒரு சம்பவம் இருக்கிறதே இப்போ ரீசெண்டாக தான் தெரிய வந்தோம். ஸோ இந்த அளவுக்கு கேர்லெஸ்ஸாக சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியாக சர்வீஸ் பண்ணதுலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபுல்லாகவே கம்ப்ளைண்ட் தான் வண்டி. எனக்கு வந்து ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்குது. அண்ட் இன்னொன்று உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன், இருங்க. ஏர் ஃபில்ட்ரு கிட்டு வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாகிட்டே இருந்தது. சரி என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இருங்க காட்டுறேன். ஸோ அந்த ஏர் ஃபில்ட்ரு கிட்டு இருக்குதுல்ல, இந்த ஏர் ஃபில்ட்ரு கிட்டை வந்து அவங்க வந்து லாக் பண்ணல சரியாக. சரி ஓகே அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்கே தெரியும்னு நினைக்கிறேன், இந்த த்ரெட்டையே உடச்சிட்டானுங்க. ஸோ இதில் வந்து அடுத்த போல்ட்டு போட்டு டைட் வைக்க முடியாது. அண்ட் இந்த போல்ட்டுமே இப்போ நாங்கள் போட்டது. ஸோ இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கானுங்க. எனக்கு அவனுங்களை அசிங்க அசிங்கமாக திட்டணுன்னு தான் வருது, பட்டு என்ன பண்ணணும்னு தெரியல. அண்ட் இப்போ ஃபியூஸ் வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த ஃபியூஸ் வந்து எங்கள் ஏரியாவில் கிடைக்கவும் இல்லைங்க. இந்த ஃபியூஸ் வந்து எங்கள் ஏரியாவில் கிடைக்கவும் இல்லை. நான் கொஞ்சம் நேரம் அலைஞ்சு திரிஞ்சு ஃபைனலி வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து புது ஃபியூஸு வாங்கிட்டு வந்துட்டேன். இதை தான் மாட்ட போகிறோம். இப்போ மாட்டிக்கிட்டு செக் பண்ணி பார்ப்போம். ஸோ இது வந்து ஒர்க் ஆகுது. நான் கீ ஆஃப் பண்ணாமல் போட்டேன்னு நினைக்கிறேன்.
ஸோ ஃபியூஸ் வந்து மாட்டியாச்சு. அண்ட் இன்னொன்று காட்டுற பாருங்க, இந்த வயர் எல்லாமே ஏதோ பிளேடை வச்சு சொரண்ட மாதிரியே பண்ணியிருக்காங்க. எனக்கு இது கரெக்டாக தெரியல என்ன சம்பவம்னு. ஆனால் கேட்டதுக்கு லைன் ஷார்ட் ஆகுது அப்படின்னு மட்டும் என்கிட்ட சிம்பிளாக இன்ஃபார்ம் பண்ணிட்டானுங்க. ஆனால் அது எப்படின்னு எனக்கு இன்னும் புரியலை. இப்போ தான் ஓகே, இப்போ வண்டி வந்து ஆன் ஆகுது. ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருவோமா? ஸோ ஓகேங்க, வண்டி வந்து ஃபியூஸ் தான் போயிருந்தது. பட் எனக்கு என்ன குறைனா அவங்க என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்திருக்கணும், இன்ஃபார்ம் பண்ணலை. அதான் ப்ராப்ளமே. எனக்கு லாஸ்ட்டாக சர்வீஸ் விட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒன் பை ஒன்னாக இஷ்யூ வந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து நான் அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணியும் ஒரு யூஸுமே இல்லை. அவங்க எதுவுமே என்கிட்ட வந்து கிளியராக எதுவுமே சொல்ல மாட்றாங்க. இப்போ சர்வீஸ்க்கு நான் கொண்டு போகிறேன், எனக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குது சர்வீஸ் விட்டதில்ல அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் ஒன்று பார்த்துட்டு ஓகே இப்போ நல்லாயிருக்கும் பாருங்கள் அப்படின்றாங்க. அதாவது அவங்க என்ன வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறது, இப்போ எனக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா அது இப்போ கரெக்டாக தான் இருக்குது, உங்களுக்கு அப்படி தெரியுமா இருக்கும், மேபி உங்களுக்கு வந்து அப்கிரேட் பண்ணுறக்குள்ள இது இருக்குமா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன கன்வின்ஸ் பண்ணுறாங்களோ ஒழிய கம்ப்ளைண்ட்டை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்டா நாலு வருஷமாக வண்டி ஓட்டுறேன்டா, நாலு வருஷமாக அந்த வண்டி என் கையில் இருக்குது, இந்த வண்டிக்கு என்ன ப்ராப்ளம் வந்தாலும் எனக்கு அப்போவே தெரியும். என்ன ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் நான் கரெக்டாக நோட் பண்ணி அவங்ககிட்ட வந்து சொல்லுவேன். பட் என்ன பண்ணேன்னு தெரிலங்க. ஓகே, இந்த வீடியோ ஏதோ உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லிடுங்க. Tata bye.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.